ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ நாகேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வரரே போற்றி போற்றி. இறைவனையே இலக்காகக் கொண்டு பயணிக்கும் அன்பு ஆன்மாக்களுக்கு ஸ்ரீ நாகேஸ்வரரின் ஆசிகள். பூரணத்துவம் அடைந்த மனித வாழ்வே தெய்வ வாழ்வாக மலர்ந்திடும். அதனை நோக்கியே பயணிப்பதினால் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போருக்கு ஸ்ரீ நாகேஸ்வரராகிய யாம் உன்னதமான பற்பல சத்தியங்களை வெளிக்கொணர முற்படுகின்றோம். கல்வி அறிவு பெறுவதற்கு பல்கலைக்கழகமாகிய குருகுலத்தினை நாடியே பயணிக்கும் நிலையில் இறை ஞானத்தினை பெறுவதற்கு அன்பாலயம் எனும் பல்கலைக்கழகத்தினை நாடியே செயல் புரிகின்றீர்கள். நீங்கள் கற்ற கல்வி என்பது நூலேடுகளில் பாடங்களாக அமையப் பெற்றிருந்தன. அனைவரும் கல்வி கற்ற நிலையில் ஏற்றிட்ட கல்வியின் கருத்துக்களையே கற்றறிந்தீர்கள். எவரும் கல்வியினையும் பாடத்திட்டங்களையும் உருவாக்கியவர்களை கற்று அறிந்ததில்லை. இத்தருணத்திலோ உருவான மூலத்தினையே கற்று அறிகின்றீர்கள். உங்களுடைய மூளையின் அமைப்பினை அறிகின்றீர்கள். பதிவுகளின் தன்மையை அறிகின்றீர்கள். கர்மங்களின் நிலையினை அறிவதுடன் அதனை நீக்கும் மார்க்கங்களையும் அறிகின்றீர்கள். வினாக்களை எழுப்பிடாத நிலையிலேயே விடையானது உங்களை நாடியே வருகின்றது. இதற்கான மூல காரணம் காலச்சூழல் மற்றும் உங்களது உயிரின் நிர்ணயங்கள். வாழ்வின் நோக்கம் அறிந்து இறைவனை பூரணமாக உணர்ந்து தெளிந்த பின்னரே முக்தி பெற வேண்டும் என்கின்ற உங்களது ஆழ்ந்த நிர்ணயமே மூல காரணமாகும். முற்பிறவியிலேயே பிறவி கடந்து இறைவனை அடைந்து மீண்டும் பிறவி மேற்கொண்டுள்ள அனைவரும் இறைவனின் கருணையினை உணர்ந்திடவே வரம் ஏற்று பிறவி மேற்கொண்டுள்ளீர்கள். எனினும் பலரும் மாயையில் வீழ்ந்தனர். தேர்வுற்றவர்கள் வெகு சிலரே. ஏனெனில் நாகத்தின் விஷம் என்பது ஒவ்வொரு மனித உடலிலும் உண்டு.
ஆணவத்தை உமிழ்வது விஷத்தன்மைக்கு ஈடானது. அனைவருமே அதனை கடந்து நிர்மல தன்மையினை எட்ட வேண்டும். ஸ்ரீ நாகேஸ்வரராகிய யாம் பரமாத்மாவின் ஒரு துளியே. எமது அணுவின் தன்மை குறித்தே எடுத்துரைக்கின்றேன். ஏனெனில் ஒவ்வொரு மானுட ஆன்மாவிலும் ஓர் நாகேஸ்வர துகள் உண்டு. எமது ஆற்றல்களை யாம் அனைத்து மானுட ஆன்மாக்களிலும் உள்ள நாகேஸ்வர துகளுக்கே அருளிடுவோம். இதன் தன்மை மற்றும் இயக்கம் குறித்தே அறிந்திடுக. ஸ்ரீ நாகேஸ்வரர் எனும் சிவ ரூபத்தின் தன்மை என்பது மானுட தேகத்தில் உள்ள நாக சக்தியினை தூண்டி ஆணவத்தினால் உருவாகும் விஷத்தன்மையினை போக்குவது என்பதாகும். நாகமே விஷத்தன்மை கொண்டது. எனினும் நாகேஸ்வரராகிய யாம் விஷத்தினை முறிக்கும் விஷத்தினை ஏற்றிருக்கின்றோம். மனிதர்கள் தங்களது ஆணவம் எனும் விஷத்தன்மையினை சொற்களிலும் செயல்களிலும் வெளிப்படுத்தும் தருணத்தில் உயிர் அணுவானது நாகேஸ்வரரின் துணையினையே நாடிடும். இத்தருணத்தில் உங்களது சிரசினில் குடிகொண்டிருக்கும் நாகேஸ்வரராகிய யாம் எவருடைய சிரசினிலும் சிறைப்படாத ஆன்ம கரு ஆவோம். பூரணத்துவம் அடைந்த சக்தியினை ஏற்றுள்ள காரணத்தினால் யாம் உயிருக்குத் தேவையான ஆற்றல்களை கபாலம் கடந்து நின்றே பொழிந்திருப்போம். இத்தருணத்தில் ஈசனாரின் கட்டளையினை ஏற்று அகத்தியரின் யுகமாற்றப் பணிக்கே உதவிடும் பொருட்டே தேர்வுற்ற ஆன்மாக்களின் சிரசினில் ஸ்ரீ நாகேஸ்வரன் எனும் ஆன்ம துகள்தனை பிரதிஷ்டை புரிந்துள்ளோம். இத்தருணம் முதல் மெல்ல மெல்ல யாம் உருகியே உட்கலக்க உள்ளோம். எமது உருகிய நிலைக்கு உதவிய தேவியானவர் நாகம்மாள் என்றே அனைவராலும் போற்றப்படும் ஸ்ரீ நாகேஸ்வரியே ஆவார்.
ஸ்ரீ நாகேஸ்வரி தேவியானவர் எத்தருணத்தில் பிந்துவில் ஒடுங்க முற்படுகின்றாரோ அத்தருணத்தில் அவரது வெப்ப சக்தியினை உருவாக்கிய மூல ஆற்றலாய் திகழ்கின்ற ஸ்ரீ நாகேஸ்வரராகிய எம்மோடு கலப்பு கொள்வார். உங்களது சிரசினிலே அனுதினமும் சிவ சக்தி கலப்பு நிகழ்வதனை உணர வேண்டும். ஒடுங்கிடும் நாகேஸ்வரியானவர் இப்பிரபஞ்சத்தில் உள்ள பல்வேறு விஷத்தன்மை வாய்ந்த இயக்கங்களை எல்லாம் ஒடுக்கிடுவார். ஸ்ரீ நாகேஸ்வரராகிய யாம் இத்தருணத்தில் உருகத் துவங்கி உள்ளோம். நூத்தி எட்டு தின ஸ்ரீசக்கர தியானங்கள் நிறைவடைந்த பின்னரே எமது இருப்பு நிலைதனையும் ஆற்றுகின்ற செயல்களையும் அனைவராலும் பூரணமாய் உணர இயலும். எமது தன்மை என்பது ஆணவத்தினால் உருவாகும் விஷத்தன்மையினை நீக்குவது ஒன்றே. ஒவ்வொரு மனிதரும் இறைவனோடு கலப்புற முனைகின்ற தருணத்தில் இறுதியில் உருவாகும் விஷத்தன்மை என்பது ஆணவத்தின் உச்சமாக வெளிப்படும். இதனை கடக்காது எவரும் பூரண முக்தி பெற இயலாது. ஆழ்நிலை தியானங்களையும் பல்வேறு இறை சார்ந்த பயிற்சிகளையும் மேற்கொள்ளும் காரணத்தினால் உங்களில் பலருடைய சிரசினில் நாகத்தின் விஷம் என்றே அறியப்படுகின்ற ஓர் சுரபியானது திறவு கொண்டுள்ளது. சிலருக்கு அவை வெளிப்படத் துவங்கி உள்ளது. பலருக்கும் வெளிப்படவே காத்துள்ளது. ஓர் அணுவின் மையத்தில் உள்ள நிர்மல அணுக்களின் இயக்கம் என்பது வெகுவாய் குன்றியே காணப்படும். எனினும் இயக்கத்தினால் உருவாகும் நச்சுக்கழிவுகள் என்பதோ வீரிய விஷத்தன்மை வாய்ந்த அமில ஆற்றல்களாய் சேமிப்புற்றிருக்கும். அதனுடைய வீரியமான விஷத்தன்மை என்பது அனைத்து நிலைகளையும் தான் அறிந்து கொண்டதாக வெளிப்படுத்தும். அவ்வமிலம் என்பது சொற்களிலும் செயல்களிலும் வெளிப்படும். எவர் ஒருவர் அதனை உணர்ந்து தன்னிலை இயக்கத்தினை கட்டுறுத்துகின்றனரோ அவர்களுக்கு விஷத்தினை முறிக்கும் விஷத்தினை யாம் அருளிடுவோம். நாகம் என்பது ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருவேறு பணிகளை ஆற்றிடும். ஒன்று விஷத்தன்மையினை முறிக்கும் விஷத்தினை அருளிடும். மற்றொன்று நரம்பிழைகளில் தேக்கமுற்றிருக்கும் ஆணவ கழிவுகள் எனும் விஷத்தினை நீக்கி உயரிய நல் ஆற்றல்களை செலுத்திடும். உருகத் துவங்கும் யாம் உங்களது சிரசினில் துவங்கி மூலாதாரம் வரை பரவி தூய்மையாற்றிடும் செயலினை ஏற்றிடுவோம். யாம் உங்களுக்குள் உருகி கலப்பதனை எவ்விதம் உணர்ந்திடலாம் என்றறிக. ஸ்ரீ நாகேஸ்வரரே போற்றி என்றே சில மணித்துளிகள் தியானியுங்கள். இன்றைய தருணத்தில் துவங்கி உருகத் துவங்கும் எமது தன்மையினை சில தினங்கள் சென்ற பின்னரே உணர இயலும். ஒரு மண்டல காலம் சென்ற பின்னர் ஏதேனும் ஒரு தருணத்தில் ஸ்ரீ நாகேஸ்வரரே போற்றி என்றே உரைத்து சில மணித்துளிகள் தியானித்து நிலைத்திருங்கள். அத்தருணத்தில் உங்களுடைய மூலாதார சக்கரத்திலிருந்து ஓர் நரம்பிழையானது ஓர் நாகத்தினை போன்று வளைந்து நெளிந்து ஒவ்வொரு சக்கரத்தின் மைய நிலைகளையும் தீண்டி விஷுப்தி சக்கரம் வரை மெல்லெனவே விரிவு கண்டு செயல் புரிவதனை உணர்ந்திடலாம். நரம்பிழைகளின் விரிவாக்கம் தனை உணர வேண்டும். மேலும் தீர்க்கமாய் தியானிக்க சிரசின் உள்ளும் பல நரம்பிழைகள் தன்னுள் தேக்கமுற்றிருக்கும் விஷத்தன்மையினை இழந்து இருளிலிருந்து விலகி ஒளிமயமாய் உருமாறுவதனை உணர்ந்திடலாம். எமது ஆற்றல்கள் உருகி உட்கலந்தாலும் அவை ஆணவ கழிவுகளை ஏற்று இருளிலேயே மூழ்கி இருக்கும் நரம்பிழைகளை மாத்திரமே சீரமைக்க முனைந்திடும். குருதியில் கலப்புற்றாலும் எமது பாதரசத்தன்மை என்பது சக்கரங்களின் மைய புள்ளிகளை இணைக்கின்ற நரம்பிழைகளின் அடைப்புகளை நீக்கி ஒளிதனை பரவிடச் செய்திடும். உணர்ந்து தியானிக்கும் தருணத்தில் ஒளி பொருந்திய பல நரம்பிழைகள் விரிந்தும் வீரியமாகவும் செயல் புரிவதனை உணர்ந்திடலாம். அனைத்தும் அறிவோம் என்ற அகந்தை விலகும். கற்பதற்கும் உணர்வதற்கும் உள்ள மாறுபாடுகளை அறிந்திடலாம். உங்களுடைய சிரசினில் உள்ள நிர்மல அணுக்களை சூழ்ந்திருக்கும் விஷத்தன்மை விலகுவதனை உணர்ந்திடலாம். பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு உங்களுடைய ஆணவ கழிவுகள் வெளிப்படாது காத்திடுங்கள். ஆணவம் வெளித்தோன்றத் துவங்கினால் எமது பணி முழுமை அடையாது. நூத்தி எட்டு தின சாதனைகள் நிறைவேறும் வரை இறை லயத்தினில் வீற்றிருந்து இறை செயல்களை மாத்திரமே ஏற்று செயல் புரிந்திடுங்கள். சரணாகத நிலையினை ஏற்று அனைவரும் உருவாகும் உன்னத மாற்றங்களுக்கு துணை புரிந்திடுங்கள். அனைத்தினையும் உணரும் தருணம் வரை, எல்லையினை அடையும் வரை அமைதி காத்திடல் வேண்டும். ஸ்ரீ நாகேஸ்வரரின் பூரண ஆசிகள்.